Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ரொம்ப விலை குறைவான ஒரு காம்போ பார்க்கலாம். இது வந்து பால்சம். பால்சம் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ அழகாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பால்சம். இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்டல், சிங்கிள் பெட்டல் கிடையாது, டபுள் பெட்டல் பால்சம். இதில் என்னென்ன கலர் ஒரே கவரில், இது பாருங்கள், ஒரே கவரில் 3 கலரு பால்சம் வரும். இது வந்து என்னென்னா டார்க் பிங்க்கு, இது பாருங்கள், இந்த டார்க் பிங்க்கு, அப்புறம் ஆரஞ்சு, இது ஆரஞ்சு. இதில் வந்து உங்களுக்கு விதை ஃபார்ம் ஆகிறக்கு ஆரம்பிச்சிச்சு, அதனால சிங்கிள் பெட்டல் மாதிரி தெரியுது. நார்மலாக இது டபுள் பெட்டல். அதுக்கப்புறம் இது வந்து இந்த கலரு, இது பாருங்கள், வயலட் கலர். இந்த மூணும் வந்து ஒரு கவரில் வரும். இதனுடைய விலை விவரம் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் டாபிக்லேயும் கொடுத்துருக்கேன். பொதுவாக நமக்கு எப்பயுமே காம்போ வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக தான் அனுப்புகிறோம் தமிழ்நாட்டுக்குள்ளே. இந்த காம்போ வாங்கும்போது யாராவது தேவைப்படுறவங்க இதோட சீடு அந்த மாதிரியும் நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். என்னென்னா நமக்கு ஷிப்பிங் காஸ்ட்டு நீங்கள் தனியாக பே பண்ண வேண்டியதாக இருக்காது. இப்போ ஏதாவது ஒன்று விதைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சீடு இதோடவே சேர்த்து வாங்கிக்கலாம். அதோட பால்சமில் இன்னும் வேறு என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத நான் வாட்ஸ்அப் கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணோன்னே எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னோடய லிங்க் வரும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேட்லாக் இருக்கும், கேட்லாக்கோட லிங்க் இருக்கும். அது டச் பண்ணிங்கனாவே கேட்லாக் ஓப்பன் ஆகிடும். எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன் அதில். தேவைப்படுறத நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே ஈஸியாக அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரேட்டும் பார்த்துக்கிட்டு ஓகேன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்கள், இது வந்து ஒரு 5 செட்டு தான் இப்போதைக்கு அவைலபிள். சீடே வச்சிருச்சு பாருங்கள், கீழே தெரியுதுங்களா? இப்போ சீடே வச்சிருச்சு. நீங்கள் இதை அப்படியே எடுத்து ஒரு பாட்டில் வச்சு விட்டிங்கன்னா அந்த சீடு மெச்சூர்டாகி அதுவே விழுந்து மறுபடியும் மறுபடியும் அதுவே மல்டிபிள் ஆகி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சீடு நீங்கள் தேவைப்படுறவங்களும் கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 6-7 கலர் இப்போதைக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக என்கிட்ட 15 கலர் இருக்குது பால்சம். இப்போ வந்து நமக்கு ஓரளவுக்கு மெச்சூர்டான கலர்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் என்ன இருக்குது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். காம்போஸ்ட் என்னென்ன கையில் வச்சுருக்கோம், அது மாதிரி பூச்செடிங்க என்ன, இப்போ பால்சம் சீட்ஸ்னால் அதில் எத்தனை, எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக் பாருங்கள். தேவைப்படுறவங்க இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.